அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளானது மாற்றப்பட்டு இருக்கிறது. ஒரு பொருளினுடைய தாக்கங்களானது இந்த உலகிற்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா, இல்லை ஏதாவது தீமை விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா? அது மட்டும் இல்லாமல் இந்த உலகிற்கு மட்டும் இல்லாமல் இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களானது மாறுபட்டு காணப்படும். அந்த வகையில் இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலையானது எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி காணப்பட போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் எப்படி பொருளானது மாற்றப்படுகிறதோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலுமே இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுது அப்படிங்கிறது குறித்து எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் விற்பனையானது அதிகரிப்பதுடன் உங்களுக்கு லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஆனால் முன்பின் தெரியாதவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வேண்டாம். பணியாளர்கள் நல்லபடியாகவே உங்களுக்கு ஒத்துழைப்பும் கொடுப்பார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது ஏற்படுங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆனாலுமே உங்களுக்கு பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவும் இருப்பார்கள். அதே போல் இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது அதிகரிக்குங்க. தாய் வழி உறவினர்களுடைய வருகை சில சங்கடங்களை உங்களுக்கு தரக்கூடும் என்றாலுமே பாதிப்புகளானது இருக்காது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அனைத்து காரியங்களிலுமே வெற்றிகளானது உண்டாகுங்க. பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்குங்க.
புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பெண்கள் மூலமாகவே பொருள் சேர்க்கையானது உண்டாகுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனி பலமாக வந்து இருக்கின்றார். அதேபோல் பல வகையிலுமே எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனைகளும் மாறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. மீறி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனக்குறைவோடு சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சில காயங்களானது ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகளானது நீங்குங்க. புத்தி சாதுரியங்களானது அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்திலுமே உயர்வுகளானது உண்டாகுங்க. பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களானது சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலங்களை குறித்து தேவையான பணிகளையும் நீங்கள் கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனங்களானது தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் கோபங்களானது உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளிப்படாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனைகள் தோன்றும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பானது கிடைக்குங்க. அதனால் கௌரவங்களானது அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது உங்களுக்கு உண்டாகும். அதனால் நன்மையும் உண்டாகுங்க. மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த தடைகளானது நீங்கும். திறமைகளானது வெளிப்படும். ஆசிரியர்களுடன் நல்லுறவானது ஏற்படும். பெற்றோர் ஆதரவாக இருப்பார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேற்றத்தை காணலாம். நிலுவையில் உள்ள தொகையானது இப்பொழுது வந்து சேருங்க. சிலருக்கு வேலை மாற்றங்களும் உண்டாகும். கணவன் மனைவி உறவானது மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். தெய்வ நம்பிக்கையும் கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவே உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் காட்டுவீர்கள். பெண்கள் திறமையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் சாதகமான ஒரு முடிவை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயங்களானது நீங்கும். கல்வியில் முன்னேற்றத்தையும் வந்து காணலாம். இந்த காலகட்டத்தில் எல்லா காரியங்களிலுமே நன்மைகளானது உண்டாகும். செய்தொழிலானது வந்து பார்த்தீங்கன்னா சிறக்கு. நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க.
வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்கள் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே பணிபுரிவார்கள். அவர்களினுடைய செயல்திறன்களானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அலுவலக நிர்வாகங்கள் உங்களை நன்றியுடன் வந்து பார்க்குங்க. அலுவலக நிர்வாகங்கள் தங்களால் முயன்ற ஆதரவையும் கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான நேரங்களானது வந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் குறைந்த முதலீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தங்களுடைய இலக்குகளையும் வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். ராசி அன்பர்கள் காதலர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களினுடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். உறவில் பரஸ்பர நம்பிக்கையும் அமைதியாக செயல்படுத்துவதும் அவசியம். திருமணமான தம்பதிகள் உறவில் மகிழ்ச்சியாக இருக்கும். இருவரும் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய தரமான நேரத்தை சேர்த்து செலவழிக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தங்களால் இயன்ற உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா புரிவார்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். உங்களுடைய நிதி நிலைமைகளானது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்திரமாகவும் ஏற்றமுடனும் இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் குடும்ப நிலைகளில் இருந்து வந்த தேக்க நிலைகளானது மாறி உற்சாகங்களானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. எதிர்பார்த்தபடி பணம் மட்டும் கைக்கு வந்து செல்லும். ஆனால் சேமிப்பதற்கு முயற்சிகள் செய்தால் மட்டுமே பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழிற்ஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குரு பார்ப்பதனால எதிர்பார்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி செல்வீர்கள். பேசப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்களில் சிக்கல்களானது இப்பொழுது விலகும். பிள்ளைகள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பார்கள். இந்த மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்காகவே புதிய கடன்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவீர்கள். அதற்கான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு வரலாங்க. அரசல் புரசலாக தங்களை கேலி பேசியவர்கள் கூட தங்களது தவறான போக்கை மாற்றிக்கொள்வர். உங்களது நேர்மையான முன்னேற்றம் எந்த ஒரு தடங்கல்கள் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதிப்பீர்கள். உங்களது தெய்வ பலம் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகளையும் சமாளித்துவிடும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிந்து ஓரளவு நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நிலம் மனை சம்பந்தமான தொந்தரவுகளானது உங்களுக்கு நீங்கும். பெண்களுக்கு பண தேவைகளானது இப்பொழுது பூர்த்தியாகுங்க. கலைத்துறையினருக்கு விருதுகளானது கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களானது கிடைக்குங்க. மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல தேர்ச்சியானது கிடைக்கும். அடுத்ததாக இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவுமே முக்கியமான ஒரு காலகட்டங்களாக காணப்படுது. உங்களுடைய பிள்ளைகளினுடைய கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் வந்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களினுடைய உடல் நலத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதலான பொறுப்புகளானது உங்களுக்கு வந்து சேரும். கல்வியில் நாட்டங்களானது அதிகரிக்குங்க. கவனமாக படிப்பது நல்லது.
எதிலும் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. காரிய தடை தாமதங்களானது உண்டாகலாம். எதிலும் சாதகமான பலன்களும் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகளும் இப்பொழுது தீரும். வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவையுமே பல முறை வந்து ஆராய்ந்து பார்த்து தான் நீங்கள் செயல்பட வேண்டும். பணவரவுகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலுமே வீண் செலவுகளும் கூடவே உங்களுக்கு ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது, விற்பது ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்களானது தேவை. பயணங்களின் போது, வாகனங்களில் செல்லும் போதும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் எச்சரிக்கையானது தேவை. பரிகாரமாக பெருமாள் ஆலயத்தில் தேங்காய் தீபங்களை ஏற்றி வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.